இந்தியாவிலேயே குற்ற வழக்குகள் அதிகம் கொண்ட முதல்வர்களின் பட்டியல்!!ஸ்டாலினுக்கு எத்தனையாவது இடம்? இந்தியாவிலேயே குற்ற வழக்குகள் கொண்ட முதல்வர்களின் வரிசையில் முதலிடத்தில் இருப்பவர் யார் தெரியுமா? தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு எத்தனையாவது இடம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பிரதமர், முதல்வர்கள், அமைச்சர்கள் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை பெறக்கூடிய குற்ற வழக்குகளில் கைதாகி முப்பது நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்தால் அவர்களின் பதவி தானாகவே பறிபோகும் என்ற மசோதாவை தாக்கல் செய்ய மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளன. இந்தியாவில் கிரிமினல் வழக்குகள் அதிகம் கொண்ட மாநில முதல்வர்களின் பட்டியல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் உள்ள அரசியல்வாதிகள் தொடர்பான பல்வேறு புள்ளி விவரங்களை வெளியிட்டு வருகிறது ஜனநாயக சீர்திருத்த சங்கம் ஆகும். அந்த அமைப்பு தற்போது மாநில முதல்வர்களின் சொத்து மதிப்புகளை வைத்து இந்தியாவிலேயே பணக்கார முதல்வர் யார் என்பதையும் இந்த பட்டியலில் கடைசி இடத்தில் இருப்பவர் யார் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவிலேயே பணக்கார முதல்வர்களில் முதலிடம் பிடித்தது ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு. இவருக்கு ரூபாய் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி சொத்து உள்ளது. அதேபோல் அடுத்த இடத்தில் பெமா காண்டு இருக்கிறார். அவருக்கு ரூபாய் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி சொத்து உள்ளது. அடுத்த இடத்தில் சித்தராமையா ரூபாய் ஐம்பத்தி ஒரு கோடி சொத்துக்கள் உள்ளன. பணக்கார முதல்வர்களில் கடைசி இடத்தில் மம்தா பானர்ஜி ரூபாய் பதினைந்து லட்சம் சொத்துக்களுடனும், ஒமர் அப்துல்லா ஐம்பத்தி ஐந்து லட்சம் சொத்துக்களுடனும், பினராயி விஜயன் ரூபாய் ஒரு கோடி சொத்துக்களும் உள்ளன. இதுபோல குற்ற வழக்குகள் அதிகம் கொண்ட மாநில முதல்வர்களின் பட்டியலையும் இந்த நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அவற்றில் முதல் ஐந்து இடங்களில் இருப்பவர் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா எண்பத்தி ஒன்பது வழக்குகள், மு க ஸ்டாலின் தமிழகம் நாற்பத்தி ஏழு வழக்குகள், சந்திரபாபு நாயுடு ஆந்திரா பத்தொன்பது வழக்குகள், சித்தராமையா கர்நாடகா பதிமூணு வழக்குகள், ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்ட் ஐந்து வழக்குகள்.